இன்றைக்கி நமக்கு நிறைய ஃபினான்ஷியல் கிரைம்ஸ் பற்றி புரிதலுங்கிறது இருக்குது. ஷேர் மார்க்கெட்டில் பயங்கரமாக ஏமாற்றிட்டாங்கப்பா, இப்படிப்பட்ட மோசடி செஞ்சு இவ்வளோ பணத்தை கொள்ளடிச்சிட்டாங்கப்பா, இங்கெல்லாம் பண மோசடி பண்ணிட்டாங்கப்பா அப்படின்னு ஓரளவுக்கு புரிதல் அப்படிங்கிறது நமக்கு ஏற்பட்டிருக்கு. ஆனால் இப்படிப்பட்ட புரிதல்கள் ஏற்படுறதுக்கு முன்னாடியே உலகம் முழுக்க பல பேர் பல வகையில் இந்த மாதிரியான ஃபினான்ஷியல் கிரைம்ஸில் ஈடுபட்டு பல பேரை மொட்டை அடிச்சிருக்காங்க. அப்படி பிரிட்டிஷ்காரங்களை ஏமாற்றின ஒரு இலங்கை வாழ் தமிழரை பற்றி இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். வாங்க. வழக்கமாக பிரிட்டிஷ்காரங்க தான் அவங்க ஆட்சி செஞ்ச கொலோனியல் நாடுகளில் ஏமாற்றி பல பொக்கிஷங்களை வந்து கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க, பல செல்வங்களை கொள்ளையடிச்சிட்டு போயிருக்காங்க அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். ஆனால் இலங்கையை சேர்ந்த ஒரு தமிழர் அதே பிரிட்டிஷ் நாட்டுக்கு இங்கிலாந்துக்கு போய் பிரிட்டிஷ்காரங்க 4 லட்சம் பேரை ஏமாத்திருந்தார். பழி வாங்குறதுக்காக இப்படி பண்ணாரான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அவர் தொழிலே அதுதான். சொல்லப்போனால் தான் ஒரு பிரிட்டிஷாக மாறணும் அப்படிங்கிற ஒரு ஆசையோடு இருந்தவர் தான் அந்த மனிதர். அவர் பிரிட்டிஷை மட்டும் இல்லை, சைனா, கானா, கோஸ்டரிக்கா, பெல்ஜியம் நாடுகளெல்லாம் கூட ஏமாற்றி பல கோடி ரூபா சம்பாதிச்சார். அவருடைய கதையை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அவருடைய பெயர் Emile Savundara.
I have no legal responsibility and no moral responsibility.
No moral. You have total moral responsibility for all these people.
I beg your pardon. I beg your pardon, Mr. Frost. I have not.
1923வது வருஷம் ஜூலை மாதம் 6ஆம் தேதி இலங்கையில் பிறந்தவர் தான் Michael Marian Emile Anacletus Pere Soundara Nayagam. இதை தான் சுருக்கமாக அவர் எமில் சவுந்தரா அப்படின்னு பிற்காலத்தில் மாற்றி அமைச்சுக்கிட்டார். நல்ல வசதியான அதிகாரம் மிக்க ஒரு குடும்பத்தில் தான் எமில் சவுந்தரா பிறந்தார். ஆனால் அப்படி பிறந்து வளரும்போது அவர் அதை விட அதிகமான வசதி படைத்த அதிகார மையமாக நம்ம மாறணும் அப்படிங்கிற கனவோடு தான் அவர் வளர்ந்துக்கிட்டு இருந்தார். அந்த கனவோட வக்கீலுக்கு படிச்சுக்கிட்டு இருந்தவர் அந்த படிப்பை விட்டுட்டு சொந்தமாக பிஸ்னஸ் தொடங்கி அதில் தான் சாதிக்க முடியுமா அப்படிங்கிற முயற்சியில் இருந்துக்கிட்டு இருந்தார். ஆனால் அந்த முயற்சியில் அவருக்கு முதல்ல தோல்வி தான் அவருக்கு கிடைச்சிக்கிட்டே இருந்துச்சு. ஆனால் அவருடைய அந்த கனவுக்கான முதல் வாசலுங்கிறது அவருடைய திருமணம் மூலமாக அவருக்கு முதல்ல திறந்துச்சு. புஷ்பங்கிற பெயருடைய தன்னுடைய காதல் மனைவியை 1949 ஜூன் மாதம் 8ஆம் தேதி கரம் பிடித்தார் எமில் சவுந்தரா. புஷ்பம் அவர்களுடைய குடும்பம் எமில் சவுந்தராவை விட மிகவும் செல்வாக்கு மிகுந்த, செல்வம் மிகுந்த ஒரு குடும்பமாக இருந்துச்சு. அந்த குடும்பத்துடைய தொடர்புங்கிறது இந்த திருமணம் மூலமாக அவருக்கு ஏற்பட்டுச்சு. அதை பயன்படுத்தி எப்படியாவது தொழில் செஞ்சு பெருசாக வளரணும் அப்படிங்கிற முயற்சியில் இறங்க ஆரம்பித்தார் எமில் சவுந்தரா. அந்த முயற்சியுடைய முதல் படியாக 1949 அக்டோபர் மாதத்தில் தன்னுடைய முதல் நிறுவனத்தை அவர் தொடங்கினார். தன்னுடைய குடும்ப நிறுவனத்தை தன் மனைவி, தன் மனைவியுடைய அண்ணன் இவங்க எல்லாரையுமே பங்குதாரராக சேர்த்துக்கிட்டு டிரான்ஸ் வேர்ல்ட் என்டர்பிரைசஸ் அப்படிங்கிற எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸை தன்னுடைய முதல் குடும்ப நிறுவனமாக அவர் தொடங்கினார். இன்னைக்கு காலகட்டத்தில் டக்குன்னு பணம் பண்ணணும் அப்படின்னா சீட்டு கம்பெனி ஆரம்பிக்கலாம், இல்லை மல்டி லெவல் மார்க்கெட்டிங் கம்பெனி ஆரம்பிக்கலாங்கிற மாதிரி அந்த காலத்தில் என்ன இருந்துச்சுன்னா இந்த எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் தான் சிலோனில் ரொம்ப ஃபேமஸாக இருந்தது. உடனே பணத்தை சம்பாதிச்சிடணும் அப்படின்னு யோசிக்கிற எல்லாருமே எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸில் இறங்கலாம்ப்பா, அதில் தான்ப்பா ஈஸியாக பணம் பண்ண முடியும் அப்படிங்கிற கனவோடு அப்போ சுற்றிக்கிட்டு இருந்தாங்க. இந்த கம்பெனி ஆரம்பித்ததுக்கப்புறமா பர்மாவுக்கு கிளம்பி போனார் எமில் சவுந்தரா. அங்கே ஏதாவது சின்ன அளவுக்கான எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் ஏதாவது நமக்கு கிடைக்குமா அப்படின்னு யோசித்து போனவருக்கு அதை விட கோடிகளில் புரளக்கூடிய அளவுக்கான தொழில் தொடங்குறதுக்கு ஒரு பெரும் வாய்ப்புக்கான வாசல் திறந்துச்சு. அந்த வாசலுங்கிறது ஒரு மனிதர் மூலமாக அவருக்கு அறிமுகமாச்சு. அவருடைய பெயர் ஹெச்இ ரென்ஃப்ரோ. இந்த ஹெச்இ ரென்ஃப்ரோங்கிறவர் ஒரு அமெரிக்கன் பிஸ்னஸ்மேன். உலகப் போருக்கு அப்புறமா இந்த மாதிரியான அமெரிக்கன் பிஸ்னஸ்மேன் உலகம் முழுக்கவுமே சிதறி கிடந்தாங்க. போருக்கு அப்புறமான சூழலை பயன்படுத்தி அவங்க இருந்த நாடுகளில் தொழில் தொடங்கி அந்த தொழில் மூலமாக பணம் ஈட்டுறதுக்கான முயற்சிகளில் இந்த பிஸ்னஸ்மேன்ஸ்லாம் ஈடுபட்டிருந்தாங்க. அப்படி ஒருத்தர் தான் ரெயின்ஃப்ரோ. அதே சமயத்தில் வியட்நாம் போருங்கிறது பெரிய அளவுக்கு நடந்துட்டு இருந்துச்சு. இந்த வியட்நாம் போரால் சீனாவுக்கு ஆயில் தட்டுப்பாடுங்கிறது ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது சீனாவில் இருந்த அவருடைய நண்பர் மூலமாக ரெயின்ஃப்ரோவுக்கு தகவல் கிடச்சிருந்துச்சு. அந்த தகவலை பயன்படுத்தி ஆயிலை எப்படியாவது நம்ம சீனாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தா நமக்கு பெரிய லாபம் கிடைக்குமேன்னு அவர் கணக்கு போட்டுட்டு இருந்தார். அப்போ தான் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு நபராக சிலோன்லேருந்து, அப்போதைய சிலோன்லேருந்து பர்மாவுக்கு வந்து சேர்ந்திருந்தார் எமில் சவுந்தரா. எமில் சவுந்தராவுடைய அறிமுகம் ரெயின்ஃப்ரோவுக்கு கிடைச்சது, எதர்ச்சியாக தான் கிடைச்சது. அந்த அறிமுகத்தில் ரெண்டு பேரும் பேச ஆரம்பித்தப்போ ரெயின்ஃப்ரோவுக்கு ஒரு யோசனை தோணுச்சு. இப்படி சீனாவுக்கு ஆயில் தேவைங்கிறது இருக்குது, ஆனால் அதை நேரடியாக கொண்டு வர முடியாது. ஆனால் அதே சமயத்தில் இலங்கையில் ஏற்றுமதி இறக்குமதியில் பெரிய அளவுக்கான சிக்கல் இல்லை. இலங்கை மூலமாக நீங்கள் ஆயிலை இறக்குமதி செஞ்சு அதை எப்படியாவது சீனாவுக்கு கொண்டு வந்து சேர்த்தீங்கன்னா பெரிய அளவுக்கு லாபம் பார்க்கலாம், நான் உங்களுக்கு லட்சக்கணக்கில் உங்களுக்கு டாலரில் பணம் தரேன் அப்படின்னு சொன்னார். அதை கேட்ட எமில் சவுந்தரா, அடடே இது சூப்பர் யோசனையாக இருக்கே அப்படின்னு முடிவு எடுத்துட்டு கண்டிப்பாக நான் இந்த டீலை முடிச்சு தரேன் அப்படின்னு அவருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு திரும்ப இலங்கைக்கு கிளம்பி வந்தார். வந்த உடனே தன்னுடைய பார்ட்னரான சிரில் கார்ட்னியர் கிட்ட இதை பற்றி பேசினார். சிரில் கார்ட்னியருங்கிறவர் வேற யாரும் இல்லை, அவருடைய மனைவியான புஷ்பமுடைய அண்ணன் தான். ரெண்டு பேருமே உட்காந்து டிஸ்கஸ் பண்ணாங்க. இது செம்ம மேட்டராக இருக்குப்பா, கண்டிப்பாக இதில் நம்ம பல லட்சங்களை சம்பாதிக்கலாம், இது நமக்கு நிறைய லாபத்தை தரும் அப்படின்னு முடிவெடுத்து இதை செயல்முறைப்படுத்துறதுக்கான வேலைகளில் இறங்கினாங்க. அவங்களுடைய கம்பெனியாக இல்லாமல் இன்னொரு கம்பெனியை ஆரம்பித்து அந்த கம்பெனி மூலமாக காய்களை நகர்த்த ஆரம்பித்தாங்க. இதுக்காக லண்டனுக்கு கிளம்பி போய் அங்கே இருக்கக்கூடிய ட்ரேட் கம்பெனிஸ் கிட்டலாம் பேசினாங்க. அப்புறம் இலங்கையில் இருக்கக்கூடிய பேங்க்ஸ் கிட்டலாம் லோன் வாங்குறதுக்கான முயற்சியில் இறங்கினாங்க. எமில் சவுந்தராவுக்கும் அவருடைய பார்ட்னர் கார்ட்னருக்கும் இந்த பரிவர்த்தனையை சரியாக செஞ்சு முடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தேவையான அத்தனை டாக்குமெண்ட்ஸையும் பக்காவாக செஞ்சு அரசு அதிகார வட்டத்தில் காய் நகர்த்தினது யாருன்னா அவருடைய குடும்ப உறுப்பினர்களாக இருந்த அதிகாரம் படைத்தவர்கள் தான். அவங்களுடைய உதவியால், தன்னுடைய நண்பர்கள் உதவியால் எல்லாத்தையும் பக்கா டாக்குமெண்ட்டோட ரெடி பண்ணி இந்த டீலை முடிக்கிறதுக்கான முயற்சியில் இறங்கினார் எமில் சவுந்தரா. ஆனால் இதில் அவங்களுக்கு இருந்த ஒரு பெரிய சிக்கல் வந்து என்னென்னா, எந்த வகையிலையுமே அவங்களுக்கு சீனாவோட இதில் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத வெளிப்படையாக சொல்ல முடியாத ஒரு சூழலுங்கிறது இருந்துச்சு. ஏன்னா இலங்கை மேற்கத்திய நாடுகளை பகைச்சிக்கிட்டு சீனாவோட இப்படி ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது வெளி உலகத்துக்கு தெரிஞ்சதுன்னா அது இலங்கையுடைய டிப்ளமசியவே பாதிக்கும், அது நம்ம கம்பெனிக்கும் நமக்குமே ஆப்பா வந்துடும், அதனால் அது தெரியாத அளவுக்கான வேலைகளை நடத்தணும் அப்படிங்கிற முயற்சியில தான் அவங்க செஞ்சாங்க. இதுக்காக பல பேருக்கு லஞ்சம் கொடுத்து எல்லா வகையிலையும் சரி செஞ்சு கடைசியாக இலங்கையிலேருந்து கப்பல் கிளம்பிருச்சுங்க, உங்களுக்கு ஆயில் எடுத்துக்கிட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு ரென்ஃப்ரோவுக்கு தகவல் தெரிவித்தாங்க. அந்த செய்தி கேள்விப்பட்டதுமே துள்ளி குதிச்சு கப்பல் கிளம்புன சந்தோஷத்துல எமில் சவுந்தராவுக்கு அவர் கேட்ட காசை கொடுத்தாரு ரெயின்ஃப்ரோ. ஆனால் அவருக்கு அப்போ தெரியாது அப்படி ஒரு பேர்ல கப்பலே இல்லை அப்படின்னு. இல்லாத ஒரு கப்பலை இருக்குன்னு நம்ப வச்சு அதுக்கான ப்ராப்பர் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி எண்ணெய் கிடங்கோட அந்த கப்பல் கிளம்பிருச்சு அப்படின்னு நம்ப வச்சு அதுக்கான காசையும் வாங்கிட்டு திரும்ப இலங்கைக்கு கிளம்பி வந்தார் எமில் சவுந்தரா. இலங்கைக்கு வந்த உடனேயே தனக்காக இந்த டீலை செஞ்சு முடிக்கிறதுக்கு அத்தனை வகையிலும் உதவி செஞ்ச தன்னுடைய உறவினர்கள், நண்பர்கள் அத்தனை பேருக்குமே அவர் எடுத்துட்டு வந்த பணத்துல இருந்து பெரும் பகுதியை பகிர்ந்து பிரிச்சு கொடுத்தார். இந்த பழக்கத்தை அவர் இறுதியா செஞ்ச ஃபோர்ஜரி வரைக்குமே கடைபிடிச்சார். அதாவது ஏதாவது ஒரு ஃபோர்ஜரி மூலமாக பெரும் பணம் வந்துச்சுன்னா அந்த ஃபோர்ஜரியில் ஈடுபட்ட தான் கூட நின்னவங்களுக்கு சரியான அளவில் காசு போய் சேர்றத கண்ணுங்கருத்துமாக பார்த்துக்கிட்டாரு எமில் சவுந்தரா. அப்போதான் தனக்கு ஏதாவது ஆபத்துனா அவங்க தாங்கி பிடிப்பாங்கன்னு கணக்கு போட்டார். அந்த கணக்கு அவருக்கு கடைசி வரைக்குமே உதவி செஞ்சது. ஆயில் வந்துருங்கிற நம்பிக்கையில் இருந்த சீனாவுக்கு ஏமாற்றமாக இருந்தது. தான் ஏமாற்றப்பட்டுட்டோங்கிற கோவத்தில் கொந்தளிக்க தான் முடிஞ்சது ரென்ஃப்ரோவால். முக்கியமான ஒரு சில உதாரணம் சொல்லணும்னா, பெல்ஜியம் நாட்டில் இருந்த கிரெடிட் பேங்க்குங்கிற ஒரு பேங்க்கில் எப்படி சைனாவில் ஆயில் இருக்கிற கப்பல் வந்து சேருது அப்படின்னு சொல்லி ஏமாத்தினாரோ அதே மாதிரி ஒரு கப்பல் நிறைய அரிசி என்கிட்ட இருக்கு, அது பெல்ஜியமுக்கு வந்து சேருது அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி ஏமாத்தினார். அதுக்கு கைதும் ஆனார். அதே மாதிரி கானா நாட்டில் என்ன பண்ணாருன்னா, கானா நாட்டுடைய மினரல்ஸ்லாம் வாங்குறதுக்கான ஒரு அமெரிக்கன் பிஸ்னஸ் மேனா, அமெரிக்கன் பிஸ்னஸ் கம்பெனியோடைய ரெப்ரசன்டேட்டிவாக தன்னை காமிச்சுக்கிட்டு அதில் ஏகப்பட்ட ஊழலை செஞ்சார். அந்த ஊழல் எந்த அளவுக்கு போச்சுன்னா, அவருடைய ஊழலை விசாரிக்க ஆரம்பித்தோன்னா கானால ஏகப்பட்ட பெருந்தலைகளுடைய பெயர்கள் அடிபடும், மக்கள் மத்தியில் பெரும் அவமானமாயிடும் அப்படின்னு சொல்லி அவரை நாடு கடத்தினாங்க. அவர் மேலே எந்த ஆக்ஷனும் எடுக்காம. எப்படி இங்கே மல்லையா, சைரஸு, அப்புறம் வந்து லலித் மோடிலாம் கிளம்பி ஓடினாங்கல்ல அந்த மாதிரி. அதே மாதிரி கோஸ்டாரிக்கா நாட்டில் காஃபி பீன் அடிப்படையாக வச்சு இதே மாதிரியான ஒரு ஏமாற்று வேலையை அவர் பண்ணார். இப்படி தொடர்ந்து ஏமாற்று வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அவருடைய கனவுங்கிறது பிரிட்டிஷில், அதாவது இங்கிலாந்தில் போய் எப்படியாவது செட்டில் ஆயிடணும் அப்படிங்கிறது தான் அவருடைய பெரும் கனவாக இருந்தது. அதற்கான முயற்சியில் தொடர்ந்து ஈடுபட்டார். கடைசியாக ஒரு வழியாக பிரிட்டிஷ் குடியுரிமையே அவர் பெற்றார். அதுக்கப்புறமா தான் தன்னுடைய முழு பெயரை சுருக்கி எமில் சவுந்தரா அப்படின்னு பேரே வச்சுக்கிட்டாரு எமில். இப்படி தொடர்ந்து ஏமாற்று வேலைகள்லேயே பெரும் பணத்தை சம்பாதிச்சு பெரும் செல்வந்தராக உயர்ந்திருந்தார் எமில் சவுந்தரா. இந்த ஏமாற்று வேலைகள்லாம் அவருக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக முடியறதுக்கு காரணம் அவருடைய அப்பியரன்ஸ். பார்த்த உடனேயே எல்லாரையும் கவரக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு சாமிங் பர்சனாக அவர் இருந்திருக்கார். அதோட அவருக்கு இருந்த இரண்டாவது முதலீடுங்கிறது அவருடைய மொழி. நல்ல ஆங்கிலம் தெரிந்தவராக, தன்னை பற்றி கான்ஃபிடென்ட்டாக எடுத்து வைக்கக்கூடிய ஒருவராக அவர் இருந்திருக்கார். அதுக்கு அடுத்தது அவருக்கு இருந்த மூளை. கம்பெனி லாஸை பற்றி, இன்டர்நேஷ்னல் கம்பெனிஸ் லாஸை பற்றி, ஃபினான்ஷியலாக இருக்கக்கூடிய டேர்ம்ஸை பற்றி, ஃபினான்ஷியலாக எங்கே முதலீடு செஞ்சால் எப்படி லாபம் வருங்கிற தெளிவுங்கிறது அவருக்கு இருந்துச்சு. இது எல்லாத்தையும் முதலீடாக போட்டு தான் அவர் பெரும் பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தார். அதோட பெரும் பணம் புழங்கும் துறைகளில் ஏமாற்றி இவ்வளவு பணம் அவர் சம்பாதிச்சதுனால பெரும் தலைகளோட பெரும் அதிகாரம் படைத்தவர்களுக்கு மத்தியில் இவரால் ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடிஞ்சது. அதோட அந்த அதிகார மையங்கள்ல இருந்த ஓட்டைகளில் பூந்து வெளியில் வர்றதுக்கான தெளிவும் அவருக்கு இருந்துச்சு. இதன் காரணமாக டேபிளுக்கு அடியில் காசு வாங்கக்கூடிய அதிகாரிகளுக்கு எமில் சவுந்தரா ரொம்ப ஃபேவரட்டான ஒரு பர்சனாகவே எப்போவுமே இருந்தார். இங்கிலாந்தில் போய் செட்டில் ஆனதுக்கு அப்புறமாவும் ருசிகண்ட பூனை சும்மா இருக்குமா? இல்லை. அங்கே போய் தான் தன்னுடைய கடைசி ஏமாற்று வேலையை அவர் நிகழ்த்தினார். என்ன பண்ணார்னா, அங்கே போய் ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனியை ஆரம்பித்தார். Fire auto and marine insurance company அப்படிங்கிற ஒரு மோட்டார் இன்சூரன்ஸ் கம்பெனியை அவர் ஆரம்பித்தார். அந்த காலகட்டம்ங்கிறது எப்படி இப்போ இந்தியாவில் அதிகமான அளவுக்கு கார்கள் பைக்குகள்லாம் வாங்கக்கூடிய சக்தி அதிகமாகி நிறைய பேர் வாங்கிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி 1950களுக்கு அப்புறமா இங்கிலாந்தில் நிறைய பேர் மோட்டார்ஸை வாங்கிட்டு இருந்தாங்க. அங்கே ரோட்வேஸ்லாம் இன்னும் சிறப்பாக மாறக்கூடிய காலகட்டமாக அது இருந்துச்சு. இதன் காரணமாக மோட்டார் இன்சூரன்ஸுக்கு ஒரு பெரிய தேவைங்கிறது இருந்துச்சு. அந்த தொழிலில் இறங்கின நிறுவனங்களுக்கு பெரிய லாபம்ங்கிறது கிடைச்சிட்டு இருந்துச்சு. இந்த இடத்த தான் அவர் உன்னிப்பாக கவனித்து தன்னுடைய ஏமாற்று வேலையை நிகழ்த்துறதுக்கான சரியான துறை இது அப்படின்னு செலக்ட் பண்ணார். என்ன பண்ணார்னா, அவர் ஆரம்பித்த அந்த ஃபேம் கம்பெனி மூலமாக, அதாவது fire auto and marine insurance கம்பெனியில் என்ன அனௌன்ஸ்மெண்ட் பண்ணார்னா, கம்மியான அமௌண்ட்டு நீங்கள் வந்து ப்ரீமியமாக கட்டினா போதும், நாங்கள் பெரிய அளவுக்கான கவரேஜ் தருவோம் அப்படிங்கிற மாதிரியான ப்ரொமோஷனை கொடுக்க ஆரம்பித்தார். இது என்னாச்சுன்னா, அவருடைய நிறுவனத்துடைய இன்சூரன்ஸை போட்டி போட்டு வாங்கக்கூடிய சூழலை உருவாக்குச்சு. நல்ல லாபம் பார்த்தார். ஆனால் அந்த லாபத்தை பயன்படுத்தி அந்த கம்பெனியை சிறப்பாக நடத்தணும் அப்படிங்கிறத முயற்சியில் இறங்காமல் நாம் ஆடம்பரமாக வாழ்ந்தால் போதும் அப்படிங்கிற முடிவு எடுத்தார் எமில் சவுந்தரா.
லாவிஷான லைஃப் ஸ்டைல் என்ஜாய் பண்ணார். எப்படிப்பட்ட ஆடம்பர வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார் அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா கற்பனையில் மல்லையாவை நினச்சிக்கோங்க. மல்லையா எப்படிலாம் ஆடம்பரமாக வாழ்ந்தாரோ அதை விட அதிகமான அளவுக்கு அவர் ஆடம்பரமாக வாழ்ந்தார். போட் ரேஸ் போனார், பயங்கரமான காஸ்ட்லியான பார்ட்டி கொடுத்தாரு, ஸ்டார் ஹோட்டல்ஸில் வாழ்ந்தார், அதே மாதிரி பெரிய பெரிய சொத்துக்களை வாங்கி போட்டார். இப்படி பயங்கரமான ஒரு லாவிஷ் லைஃப் ஸ்டைலில் அவர் வாழ்ந்தார். இதை பார்த்துக்கிட்டே இருந்த சண்டே டைம்ஸுங்கிற ஒரு பத்திரிக்கை அவர் மேலே சந்தேகப்பட்டுச்சு. ஏன்னா இவ்வளோ பயங்கரமாக செலவு பண்ணி வாழ்கிறாரு, அந்த அளவுக்கு இந்த இன்சூரன்ஸ் கம்பெனிலேருந்து அவருக்கு லாபம் வருது, இது எப்படி சாத்தியமாகும் அப்படிங்கிற விசாரணையில் இறங்குச்சு. அப்போ தான் அவங்க என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா, அவருடைய கம்பெனி சொல்லக்கூடிய அளவுக்கான அசட்ஸுங்கிறது அந்த நிறுவனத்துக்கு இல்லை அப்படிங்கிற உண்மையை அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. அதாவது இப்போ ஒரு இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, அந்த இன்சூரன்ஸ் கம்பெனியிலேருந்து இன்சூரன்ஸை வாங்கியிருக்கக்கூடிய மக்களுக்கு இன்சூரன்ஸ் தரக்கூடிய அளவுக்கான லாபம் அந்த கம்பெனிக்கு கிடைக்கலன்னா அதோடைய சொத்துக்களை விற்றாது அந்த மக்களுக்கு அவங்களுடைய தேவையை, அதாவது அவங்களுடைய நஷ்ட ஈடை வழங்குற அளவுக்கு அந்த நிறுவனத்துக்கு சொத்து இருக்கணும். ஆனால் அப்படி ஒரு சொத்து இருக்குன்னு அவர் கணக்கு காமிச்சிருக்காரு. ஆனால் அந்த சொத்துங்கிறது இல்லை, டூப்ளிகேட்டான சொத்துக்கள் இருக்குங்கிற மாதிரி தான் கணக்கு காமிச்சு அவர் அந்த நிறுவனத்தையே தொடங்கியிருக்கார். ஆனால் இப்படி சண்டே டைம்ஸ் இந்த செய்தியை வெளியிட்டதுக்கு அப்புறமா பிரச்சனைகள் எழ ஆரம்பித்தப்போ கூட அதை பற்றி கவலைப்படாமல் போட் ரேஸில் பிஸியாக இருந்தார் எமில் சவுந்தரா. அந்த போட் ரேஸில் அவருக்கு ஆக்சிடென்ட் ஆகி அவர் முதுகு தண்டில் அடி கூட பட்டுச்சு. அதுக்கு ட்ரீட்மெண்ட் வேறு எடுத்துக்க ஆரம்பித்தார். அதுக்கப்புறம் ப்ரைவேட் ஐ அப்படிங்கிற இன்னொரு பத்திரிகை எமில் சவுந்தரா பற்றி இன்னும் டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு இறங்கி இன்வெஸ்டிகேஷன் வேலைகளில் செய்ய ஆரம்பித்தாங்க. அதில் எப்படி ஹிண்டன்பர்க் வந்து அதானியை பற்றிய குற்றச்சாட்டுகளை வெளியிட்டாங்களோ, நாம கூட வீடியோ பார்த்தோமோ, அதே மாதிரி அவங்க எமில் சவுந்தரா பற்றி ஏகப்பட்ட குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. அவருடைய லாவிஷ் லைஃப் ஸ்டைலை பற்றியான கேள்விகளை எழுப்புனாங்க. அதோட ஷேர்லலாம் அவர் ஃபோர்ஜரி பண்ணியிருக்காரு அப்படிங்கிற விவரம்லாம் அவங்க கொண்டு வந்தாங்க, குற்றச்சாட்டுகளை வச்சாங்க. ஆனால் இதுக்கு பதில் சொல்லாமல் என்னை பற்றிய செய்திகளை வெளியிடுறதுக்கு தடை விதிக்கணும் அப்படின்னு சட்ட ரீதியான தடை வாங்குற வேலைகளில் தான் இறங்கினார் எமில் சவுந்தரா. எமில் சவுந்தரா செஞ்சிட்டு இருந்த இந்த ஏமாற்று வேலையில் பெரிய பெரிய தலைகளுடைய பெயர்கள்லாம் சம்மந்தப்பட்டுட்டு இருந்ததுனால இந்த செய்தி பெரிய அளவுக்கு வெளியில் தெரியாமல் அப்படியே அமுங்கிக்கிட்டே இருந்துச்சு. இந்த காலகட்டத்தில் இங்கிருந்தால் பெரிய ஆபத்து அப்படின்னு முடிவு பண்ணி திரும்ப இலங்கைக்கே கிளம்பி போனார் எமில் சவுந்தரா. அங்கே அவரை அவருடைய உறவினர்கள் பத்திரமா பாதுகாத்துக்கிட்டாங்க. இலங்கை அரசாங்கமும் ஒருவேளை இங்கிலாந்து அவரை வந்து சமர்ப்பிக்கணும் அப்படின்னு கேட்டால் நீங்கள் அதுக்கு மறுப்பு தெரிவிப்பீங்களா அப்படிங்கிற கேள்வி எழுப்பினப்போ அதுக்கு பதில் சொல்ல மறுத்துச்சு. அதனால் அவரை திருப்பி அனுப்புவாங்களா இல்லையானே தெரியாத சூழலில் தான் அவரை நம்பி இன்சூரன்ஸ்லாம் வாங்கி வச்சிருந்த 4 லட்சத்துக்கும் மேற்பட்ட பிரிட்டிஷ்காரங்க கவலையில் உட்காந்துட்டு இருந்தாங்க. இப்படி 1966 இலங்கைக்கு திரும்ப கிளம்பி போன எமில் சவுந்தரா 1967 ஒரு வருஷத்துக்கு இடைப்பட்ட காலத்துக்கு அப்புறமா மறுபடியும் யுனைடெட் கிங்டம்க்கு போனார். இனிமேல் பிரச்சனை இருக்காதுப்பா, எல்லாரும் மறந்து போயிருப்பாங்க அப்படின்னு நம்பி தான் அவர் போனார். அவர் போனப்போவும் இது விஷயமான பெரிய பேச்சுகள் அப்படின்னு எழும்பலை. ஆனால் அதுக்கு ஆப்பு வச்சது ஒரு டிவி நிகழ்ச்சி. டேவிட் ஃப்ராஸ்ட் அப்படிங்கிற ஒரு நெறியாளர் த ஃப்ராஸ்ட் ப்ரோக்ராம் அப்படிங்கிற பேரில் ஒரு நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருந்தார்.
முக்கியமானவங்களெல்லாம் கூப்பிட்டு பேட்டி எடுக்கிறது தான் அந்த நிகழ்ச்சியுடைய வடிவமைப்பு. அதில் நான் எமில் சவுந்தராவை கூப்பிட போகிறேன், அவர்கிட்ட நம்ம பேச போகிறோம் அப்படின்னு ஒரு வாரத்துக்கு முன்னாடியே அறிவித்தார் டேவிட் ஃப்ராஸ்ட். விஜய் டிவியோட காஃபி வித் டிடி மாதிரி ஒரு ஜாலியான ஷோவாக இருக்கும்னு நினச்சி போனாரான்னு தெரில, எமில் சவுந்தரா அந்த நிகழ்ச்சியில் போய் கலந்துக்கிட்டார். ஆனால் அது கடைசியில் ரிபப்ளிக் டிவியோடைய இன்டர்வியூ மாதிரி மாறி நேஷன் வாண்ட்ஸ் டு நோ அப்படின்னு கத்துற ஷோவாக மாறிடுச்சு. என்னாச்சுன்னா, அந்த நிகழ்ச்சியில் போய் அவர் கலந்துக்கிட்ட சமயத்தில் அந்த நிகழ்ச்சியில் அவருடைய கம்பெனியோடைய இன்சூரன்ஸ் வாங்கி பாதிக்கப்பட்டவர்களும் உட்கார்ந்துருந்தாங்க. அவங்களுடைய கேள்விகளுக்கு நீங்கள் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி அந்த நிகழ்ச்சியை வடிவம் செஞ்சிருந்தார் டேவிட் ஃப்ராஸ்ட். அவங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் எமில் சவுந்தரா எந்த வித பொறுப்பான பதிலும் சொல்லாமல், நான் வந்து சாதாரண மக்களுக்கெல்லாம் பதில் சொல்கிறது இல்லை, நான்லாம் பெரிய ஆளுங்க கிட்ட தான் பேசுவேன் அப்படிங்கிற ரேஞ்சில் பேசினார். இது பெரிய பதட்டத்தை அங்கே உருவாக்குச்சு. அந்த பதட்டத்தை டேவிட் ஃப்ராஸ்ட் அப்படியே கேப்சர் பண்ணிட்டார். என்ன பண்ணாருன்னா, அவரே மக்கள் பிரதிநிதியாக தன்னை மாற்றிக்கிட்டு எமில் சவுந்தராவை சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்காத குறையா கை நீட்டி எப்படி இதுக்கு நீங்கள் பதில் சொல்லாமல் இருப்பீங்க, இதுக்கு நீங்கள் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தே ஆகணுங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அடுக்கி அவரை கேள்விகளால் போட்டு தொலைச்சி எடுத்தார். அந்த நிகழ்ச்சிக்கு அப்புறமா தான் பெரிய அளவுக்கான இந்த பிரச்சனைங்கிறது வெடித்து கோர்ட்டுக்கு கேஸாகவே போகிற அளவுக்கு போச்சு.
You can look at these people here, widows, widowers, whoever they are, and you can feel, I have no legal responsibility, and I've signed a piece of paper, and I have no moral responsibility either.
Yes. Yes. Right. Right. I have no legal responsibility and no moral responsibility.
No moral. You have total moral responsibility for all these people.
I beg your pardon.
இந்த நிகழ்ச்சி மூலமாக டேவிட் ஃப்ராஸ்ட் வந்து சமரசம் இல்லாத ஒரு பத்திரிகையாளன், பயங்கரமான கிடுக்குப்பிடி கேட்கக்கூடியவருங்கிற தன்னுடைய இமேஜை பயங்கரமாக வளர்த்துக்கிட்டார். ஆனால் அதே சமயத்தில் எமில் சவுந்தராவுக்கு அது ஒரு பெரிய டவுன்ஃபாலாக மாறுச்சு. வழக்கு தொடுக்கப்பட்டு விசாரணைகள் தொடங்கப்பட்டுச்சு. அந்த விசாரணையில் ஏகப்பட்ட விஷயங்கள் வெளிவர ஆரம்பிச்சது. நிறைய பேர்களுடைய பெயர்கள் அதில் சம்மந்தப்பட்டிருக்குங்கிறது தெரிய ஆரம்பிச்சது. மக்கள் பெருந்திரளாக, அதாவது இவருடைய இன்சூரன்ஸை வாங்கி பாதிப்படைஞ்ச 4 லட்சத்துக்கும் அதிகமான பிரிட்டிஷ் மக்கள் கோர்ட்டுக்கு வெளியில நின்று இவரை எதிர்த்து போராட்டம் பண்ண ஆரம்பித்தாங்க, கோஷங்கள் எழுப்புனாங்க. கடைசியாக மார்ச் மாதம் 1968வது வருஷம் அவருக்கு 8 வருட சிறை தண்டனையும் 50,000 பவுண்டு ஃபைனாகவும் கட்டணுங்கிற தீர்ப்பு வந்துச்சு. அந்த ஃபைன் அவர் கட்டலைன்னா கூடுதலாக 2 வருஷம் அவர் சிறை தண்டனை அனுபவிக்கணும் அப்படின்னு அந்த தீர்ப்பில் இருந்துச்சு. அந்த தீர்ப்பு அவரால் பாதிக்கப்பட்ட அத்தனை பேருமே கொண்டாடினாங்க. ஆனால் இதில் முக்கியமான விஷயம் கவனிக்க வேண்டியது என்னன்னா, எமில் சவுந்தராவுக்கு கிடைச்ச அந்த தீர்ப்பு கூட தவறானது தான், அவர் மேலே குற்றமே இல்லை அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட மக்களில் ஒரு சில பேரும் சொன்னாங்க. எமில் சவுந்தராவோட நெருங்கி செயல்பட்ட அவருடைய கம்பெனியுடைய நிர்வாகிகள் கூட இந்த தவறுக்கு அவர் காரணம் கிடையாது, இது நடைமுறை சிக்கல்னால ஏற்பட்ட தவறு தான், இது கம்பெனியுடைய பொருளாதார முடிவுகள் தவறாக இருந்ததுனால ஏற்பட்ட விளைவுகள் தானே தவிர அவர் மேலே குற்றம் இல்லை அப்படின்னு தான் கடைசி வரைக்குமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் சிறைச்சாலையில் அவர் சிறை தண்டனையில் இருந்தப்போ கூட சக கைதிகளாகட்டும், அதே மாதிரி சிறைச்சாலை அதிகாரிகளாகட்டும், அவங்க மத்தியிலையும் அவருக்கு ரொம்ப நல்ல பேருங்கிறது இருந்துச்சு. சூழல் காரணமாக அவர் கைதாயிருக்காரு அப்படின்னு தான் நிறைய பேர் நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இவருடைய வாழ்க்கை வரலாறு ரொம்ப டீட்டெயிலாக பதிவு செஞ்சு புத்தகமாக வெளியிட்ட ஜான் அண்ட் டக்ளஸ்ங்கிற ரெண்டு பேர் ரொம்ப தெளிவாக இவருடைய குற்றம்ங்கிறது அவர் தெரிஞ்சே தான் செஞ்சாரே தவிர சூழல் காரணமாக அமையலை, இவர் இந்த குற்றத்தை உண்மையாகவே உணர்ந்து செஞ்ச ஒரு குற்றவாளி தான் அப்படிங்கிற கருத்தை பதிவு செய்கிறாங்க. ஏற்கனவே முதுகு தண்டில் பிரச்சனை இருந்ததோட அவருக்கு ஹார்ட் ப்ராப்ளமும் இருந்ததுனால சிறைச்சாலையில் இருந்த ஹாஸ்பிட்டலில் தான் அவர் கடைசி வரைக்கும் கைதியாக இருந்தார். அதுக்கப்புறம் 1974வது வருஷம் கிறிஸ்மஸை ஒட்டி அவர் விடுதலை செய்யப்பட்டார். விடுதலை ஆனதுக்கப்புறமா பெர்க்ஷயரில் அவர் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் 2 வருஷத்துக்கு அப்புறம் 1976 அவர் இயற்கையாக மரணம் அடைஞ்சார். இதுதான் 4 லட்சம் பேரை நேரடியாக ஏமாற்றி பல நாடுகளை மறைமுகமாக ஏமாற்றி பல கோடிகளை சம்பாதிச்ச எமில் சவுந்தராவுடைய கதை. எமில் சவுந்தரா தன்னுடைய பயணத்தில் தன்னுடைய வாழ்க்கையில் முக்கியமாக எடுத்துக்கிட்ட தாரக மந்திரம் என்னென்னா, இந்த உலகத்தில் ஒரு ஸ்போர்ட்ஸில் வெற்றியும் தோல்வியும் சகஜம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது உண்மை இல்லை. தோத்தவனை பற்றி எவனுமே கண்டுக்க மாட்டான், ஜெயித்தவனை பற்றி தான் எல்லாருமே பேசுவான். அதனால் ஜெயிக்கணும், எப்படியாவது ஜெயிக்கணும், அது எந்த வகையில் இருந்தாலும் சரி ஜெயிக்கிறது மட்டும்தான் குறியாக இருக்கணும் அப்படின்னு அவர் நினச்சார். அதை வச்சுக்கிட்டு தான் இத்தனை வேலைகளையும் அவர் செஞ்சார். தன்னுடைய வாழ்க்கையே அவர் அப்படி தான் கட்டமைச்சுக்கிட்டார். ஆனால் அவருடைய சித்தாந்தம்ங்கிறது எவ்வளவு தவறானது அப்படிங்கிறத தான் அவருடைய வாழ்க்கையே நமக்கு பாடமாக கற்றுத்தருது. சார் ஓகே பிக்யூபஸ், இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி எங்களோட யூடியூப் பக்கத்துக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. ஃபேஸ்புக்கில் புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஃபாலோ பண்ணிவிடுங்க. அதே மாதிரி நாங்கள் இப்போ டெலகிராம், இன்ஸ்டாகிராம் இதிலலாம் கூட அக்கௌண்ட்டாக மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கோம். மறக்காமல் அதுலேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பப்போ அப்டேட்ஸுங்கிறத நாங்கள் அதில் தந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். ஓகே.